ஹலோ வணக்கம். இது இந்த கடற்கரையில் தான் நாங்கள் இன்றைக்கு நண்டு பிடிச்சி கறி வச்சு சாப்பிட போகிறோம். நாங்களும் எங்களோட பொடியல் செட்டாக வந்து செய்ய போகிறோம். அவையில் நண்டு பிடிக்க போயிட்டினம் வருவினம் வந்த அப்புறம் காட்டுறேன்னா.
ஆ வறுமை அடிக்கடி
யூடியூப்பில் போடுவேன், பார்த்து கவனம் இல்லை. இல்லை கேமரா வந்து
ம். இது என்ன ஆப்பிள் எடுக்கிறீங்க? எடுங்க, கட் பண்ணுங்க. அதில் 4K விட்டு எடுக்கலாம்.
ஓகே நோண்டி.
4K மோக்க குவாலிட்டி.
ம் இங்கே
எதில் கழுவ போகிற? நல்ல தண்ணியில் உப்பு தண்ணியில் கழுவிட்டு கொஞ்சம் நல்ல தண்ணியில் கழுவு.
அடே உப்புலாம் நண்டு கூட கூட. ம் கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா.
பழமையில விட குறைவா?
இவர்தான் நண்டு கழுவுவர். எங்க
அப்ப இது காலமா தேவையில்லையோ?
அதுவும் கழுவத்தான் போனோம். கொஞ்சம் கொஞ்சமாக தாங்க. சட்டிக்கான சின்ன சட்டியில் கொண்டு வந்திருக்காங்க. அஞ்சு இவர்தான் சொல்கிறது என்னது, தண்ணி தூக்கியார்.
சிப்பி போடுறேன், சிப்பியா போடுறேன். நீங்க வந்து காட்டுங்க.
அப்படியே கையை கழுவி போட்டு கழுவு.
சிப்பி சிப்பி
உள்ளத்தை வள்ளி போடு. சட்டியை கழுவு, சட்டிக்கு என்ன?
என்ன நடக்கிறேன்னு தெரியுமா? அடுத்தாரு உங்களுக்கு வீடியோ எடிட் பண்ணக்கூடிய மாதிரி.
உப்பு தண்ணியில்
அட இதெல்லாம் பார்த்தாடா இந்த நாங்க இதே சாப்பிடக்கூடாது தெரியுமா?
பண்ண எடுக்கிறா.
உங்களோட அபிப்பிராயத்தை சொல்லுங்க, என்ன சொல்றீங்க?
இப்ப நாங்கள் இந்த இப்படி சுத்தம் பார்த்தா நாங்கள் ஒன்றுமே சாப்பிடல, கடல் உணவுகள் எதுவும் சாப்பிட்டு கொள்ள இயலாது.
ஆ
அப்ப நாங்கள்
இங்க வாங்க, இங்க வாங்க, அப்படியே சூம் பண்ணி என்ன
அது சரி.
ஆபத்துக்கு உதவுறதையும் பயன்படுத்தி கொள்ளணும்.
காட்டுங்க.
ம் இவர் ஏதோ கதைக்கிறார், என்ன சொல்லுங்க, உங்களோட கருத்தை சொல்லுங்க.
அந்த சிப்பியை நாங்க உடைச்சிருக்கோம்.
ஆ சிப்பியை உடைச்சிட்டாரா? அவர் அப்படிதான் விஞ்ஞானி உழவர் ஒன்றுண்டா கதைப்பார், அவர்கிட்ட கதையை விடுங்க.
கல்யாண சைனா தானே இல்லை உப்பு தண்ணியில் கழுவு.
நீங்கள் என்ன எதுவும் சொல்ல விரும்புகிறீங்களா?
நான் ஒன்றும் இல்லை.
எப்படியும் இன்றைக்கு மனுஷிட்ட அடி இருக்குது, அது உறுதி. நீங்கள் ஒன்றும் சொல்ல ரைட் ஓகே.
ஆனால் உப்பு தண்ணியில் கழுவ தான் பண்ணுவேன் சொன்னேன். நல்ல தண்ணியில் கழுவ தான் பண்ணுவேன். நான் உப்பு தண்ணியில் கழுவ பொலிசுங்க ஆயிடுது பார்த்தியோ.
ம் அதான் நீ கழுவ வந்திருக்கீங்க.
உண்மையை சின்னதுலேயே உப்பு தண்ணியில கலந்தா நீ ஒரு போலீஸ் ஆயிடும்.
நாங்கள் ஒரு நாட்டுக்கு போவேக ஒரு காட்டுக்கு தனிமைப்படுத்தி விட்டுட்டோம் என்றால் நாங்கள் எங்களை நாங்களே காப்பாத்துற அளவுக்கு இருக்கணும். என்னத்தை சாப்பிட்டு என்னத்தை உயிர் வாழணும்ன்ற அளவுக்கு இருக்கணும்.
இப்படித்தான் நானும் நீங்களும் ஒரு அந்த ஆப்கானிஸ்தான் காட்டுக்குள்ள இருந்து இப்படி
இந்த நண்டடுங்க
அந்த நண்டு எடுங்க.
தப்பிச்சாங்கன்ற கதையை சொல்லுங்க.
கொஞ்சமா போடுங்க. இதுக்கு
தண்ணியை மாற்ற மாட்டீங்களா?
வேற கை நீளாது, புள்ள கை. அது இதை தூக்கி வச்சு தான் இதென்ன இல்லை அடுத்த தரம் கழுவுறதானே
இல்லை தண்ணி மாற்ற மாட்டீங்களா நீங்கள்? இந்த தண்ணி தான் கழுவு. ஆ
ஆ அப்போ ரெண்டாம் தினம் கழுவுற ஐடியாவும் இருக்குது இருக்கு.
இருக்கு இருக்கு. நல்ல தண்ணியில கழுவுவோம்.
ஏன் உப்பு தண்ணியில் கழுவி போடு, உப்பு போடாம செய்ய வேண்டியானே.
இல்லை நல்ல தண்ணியில் அதைத்தானே இப்போ அதுக்கு தான் கருத்துக்கள் சொல்கிற வீடியோ எடுக்கிறோம். நாளை யூடியூப்பில் உங்களுக்கு கருத்துக்கள் உங்களால் எதுவும் சொல்லணும்னு சொன்னால் கொமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
அந்த கண்ணு கலவு எல்லாம் பிச்சுரும்.
சொன்ன கால் போடுவோமா? வேணாம்.
ஏய் காலையும் போடுங்க.
போடுவோம். எல்லாம் எல்லாம்
வேண்டாம்,
அந்த கால் அந்த கால்.
இங்க பாருடா.
அது அப்படியா
அடி இங்க உண்டா, இங்க உண்டா. நான் உரைக்கிறேன் கொண்டாடா.
இது எங்க நண்டு வந்து இந்த நண்டு இப்ப பிடிச்சிட்டு வந்தீங்க.
இது நாங்க பிடிச்சது என்ன?
நண்டு தப்பிச்சு ஓடிட்டு அதை இவர் கத்தியால் உரிக்கக்கூடாது.
பொறுத்தாலும் தீய சொல்லுவல பயன்படுத்தாதீங்க.
இவர் வந்து குளப்படி
இவர் வந்துதான் குழப்பக்காரர்.
நிற்கிற
தலைமறைவாக இருக்கிறார் எங்கள்கிட்ட. இவரை விட மாட்டேன், இவருக்கு கிழிக்க போறோம். கிளி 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 என்று
நான் நிக்கல, இந்த அவ்வளோ நண்டு பிடிக்குவானே. அவ்வளோ நிக்கிறேன் கொஞ்சம் அலப்பாத்து சரி நண்டு இல்லை.
துடிக்குது. நண்டு என்ன இழுக்குதுடா.
அவங்க சொன்ன அவங்க நல்ல சொல்லி சொன்னோம்.
ஒரு நண்டை கொலை செய்கிறா. ம்
அங்கால போங்க, இல்லை நான் அப்படியே போயிருப்பேன் அங்கால சோத்து
ரைட். சரி, பிரிச்சு விட்டா அப்படி அந்த ரெண்டு இதையும் பிச்சு போட்டு போட்டு விட்டீங்கன்னா சரி.
பாருங்க போங்க.
அப்படி அதெல்லாம் சத்து சத்து.
இதா
ம்
ஒரு இதழ் சாப்பிடுவோம்.
பின்பக்கங்கள் எடுக்க பார்த்துடுங்க. அதில்
பச்சையா சாப்பிடுவோம் நல்லா தான்.
ரைட். இவர் அந்த யூடியூப்பில் ப்ராப்ளம் ஆகிறது துடிக்கிறார். ஆனால் என்ன பிளானுக்கு துடிக்கிறாருன்னு தெரியல. சரி, இப்போ இவர் ஏதோ
அவற்ற உடம்பை காட்டுறதுக்கு அப்படி ஒரு இதொண்டு.
இங்கே சொல்கிற கருத்து உண்மை ஒத்துக்கொள்ளக்கூடிய கருத்து தான். இருந்தாலும் அவர் வேதனைப்படுத்தல அவரை.
நாங்கள் அப்படித்தான் வேதனைப்படுத்தி தான் கதைப்போம் ஒரு ஆளை.
க்ளீன் பண்ணுறது பிரச்சனை இல்லை, சமைக்கிறதுக்கு எல்லாம் ஆயத்தமாக வந்தாச்சு. நெருப்பட்டி இல்லை.
எப்படி அங்க வந்து வந்து கொண்டு வரானா இல்லை?
ஓ, நெருப்பட்டி கொண்டு வரான்.
நீங்க என்ன பூ கொண்டு வந்தீங்க, வெங்காயம் கொண்டு வந்தீங்க, பச்சை மிளகா கொண்டு வந்தீங்க.
நீங்க கழுவுங்க.
இதுக்கு நீங்க ஒன்றும்
கொன்றாமையே விட்டுருக்கலாம். நெருப்பட்டியே கொன்றா மறந்துட்டோம்.
நெருப்பை அது ஊட்டிக்கணும் வந்துருக்கலாம்.
என்னத்த
நெருப்பை தேய்ச்சி தேய்ச்சி அதை எடுத்துருக்கலாம்.
கிடத்தி போட்டு நாங்க நாங்க மிதிச்சிருக்கோம்.
ஆமா, நீ நான் காய கேட்காம நீ வீடியோ
அடே எல்லாத்தையும்
அவருக்கு டிட் டிட்.
அவன் 500 ரூபா தருவாமா?
இவான ஒரு உலகமா
வெங்காயம் கொண்டு வா.
அடே அந்த மூடியால கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டு இருக்க.
பிடிக்கல, நல்ல வெங்காயம் தான்.
நாங்க இங்க குடிப்போம், நாங்க நல்லா பண்றாங்க.
வீடியோ எடுக்க நல்லா
அதெல்லாம் இங்க பிஞ்சலைய பத்தி அதான் போடண்டா.
அதான் அந்த டியூனா போட்டு விடுங்க. D D D D D D D D D டின்னு ஒன்று இருக்கும்.
டேய் மாமா
அதான் நான் இவ்வளோத்தோட அடையா போட மாட்டேன் சொன்னேன். ஜட்டி வேணுங்கிறத
ஓ, போடுவோம், நல்லா போடுவோம்.
போடுங்க. நான் உங்களை எப்படி எடுத்து நான் இப்போ காட்டுவேன். காட்டியா போடுங்க.
இது பச்சை மிளகாய், பச்சை மிளகாய
லேட் ரிசர்வ் ஒரு ஆள் இறங்குங்க. பிளேயருக்கு காயங்கள் வந்துட்டு
அடே இவன் கல்லு கொண்டு வரண்டாண்டா.
நடுவால கீறி எடுக்கணும். ரைட்.
கொண்டு கல்லு.
டேய் கரணாயம் வீடியோடா. அவங்க நண்டு நண்டு
இங்கே வந்து
வெட்டி கொண்டு
என்ன போட்டுறாங்க?
ரைட் ரைட் சொன்ன காணும்.
சரி காணும் கொண்டா.
அவன் தான் தெரிஞ்சிருக்கு.
ரெண்டு கல்லு தான் வச்சுக்கோ.
வடிவா இருந்திருக்கு சமையல்.
நாங்கள் ரவுண்ட் ரவுண்டாக வச்சு நல்லா இருக்கிறது.
நீ முண்டை 5 மணி ஆனாலும் முண்டை உங்களுக்கு சமைச்சு தர மாட்டேன்.
இப்போ பொறைக்கிறீங்களா?
ம்.
என்ன புண்டை இந்த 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 இந்திரா சட்டியை
திவா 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 நெஜா நெஜா நீங்கள் உன்னே பான் கூட
ஒரு ஷாப்பிங் பேக் கொண்டாங்க பழைய
ஐயோ தீப்பொட்டி அதுல விழுந்துட்டாப்பா. இருக்கு இது என்னதுக்கு பூலா இருக்கலண்ணா? எடுங்க எடுங்க எடுங்க.
சரி வீடியோ சரி.
மாட்டேன் வெறி, நாங்க இதுல தான் இருப்போம்.
இது ஏதோ எல்லாம் நடந்துட்டு போல இருக்கு.
அடே உங்களை வீட்டாந்த நிக்கிறவர் யாரடா? அந்த ஒரு ஆள் கோலி 10 பேர் வெளியே வந்து.
கண்ணாத்தா அவரோட
இல்ல இல்ல
புடிச்சு போட்டு ஆட்டா வாங்க ஐயாவ உங்களை அப்பா
போறடா.
நான் என்ன வேண்டாம்.
ஆறாறு இப்ப திகிரி தான் திடீர்னு நம்ம நினைக்கிறேன். அங்க இவ இலட்சணம் மேடம் வேலை.
அங்க அடே அதான் ஆட்டோல வர
திவா பந்தல் போடணும், உங்களுக்கு வெக்கையா இருக்கு. குத்து
ஓமடா பந்தல் ஒண்ணு அடிக்குமா? குத்து அடி.
அந்த அஞ்சு கூலாளுக்குள்ள அதுல வச்சு சமைப்ப இல்ல, அந்த வெயிலுக்குள்ள ஏன் வச்சு சமைக்கிறேன்?
அப்படி இல்ல இல்ல அப்படி அங்கொண்டு அடி.
அங்க இருக்கு இடம், நல்ல இடம். இதுக்கு தரப்பால சமைச்சு புரியுது.
இங்க வெயிலானாக்கள் போய் குளியுங்க ஒருக்கா.
எடுக்க தங்கியா
குத்தா
கோவை மேல ஏறி அந்த
பட்டி
அந்த பொலித்தீன் பேக் எடுங்க.
அந்த பழுத்தி நடங்க சூட்டி என்ன
ரூபா கொஞ்சம் பெட்ரோல் எடுத்து வந்து
அந்த மிளகாத்தூள் பேக்கெட்டுகள்
என்ன பிளாஸ்டிக் போட்டு. இல்ல இல்ல
கத்தி எங்க உபயோக வச்சிட்டீங்களா அடுப்புக்கு? இங்க ஒண்ணாங்க அசலாக்கள் கொண்டு வாங்க. இங்க
அண்ணன் தம்பி நல்லா கல் கொடுங்க 300 ரூபா கத்தி.
கத்தி கத்தி விடக்கூடாதா?
என்ன
அந்த 5 ரூபாய் பிரியோசன வீட்டை கொண்டு போகும்.
அப்போ காரத்தல் காரத்தல் பானை.
மயக்கமுத்தி ஏறிது எனக்கு.
இப்படிதான் வளமை எங்களுக்கு செய்யறாங்க.
நீங்க அங்க காசு போட்டுக்க இல்ல கொள்ளு.
ஏன் அதை இதுல நின்ற நேரம் அதுல வச்சிருக்கலாம்.
இதெல்லாம் யூடியூப்ல போட்டா இன்னொரு நேரம் பார்த்து பார்த்து சிரிக்கலாம். யாரும் வெளிநாட்டுக்கு போனா பார்த்து, நீங்களாம் யாரும் வெளிநாட்டுக்கு போனா பழைய இதுகளை பார்த்து பார்த்து சிரிக்கலாம்.
என்ன சட்டிய சட்டிய வையுங்களேன்.
போற அடுப்பு
என்னடா மேல வை நிப்பாட்டுறதுல
அட இது இது கணக்கடா இது எல்லாரும்
காட்டுதா?
பொறு தம்பி.
அவருக்கா டீஷர்ட்டை கலாட்டி கொடு.
வருது.
பெருசா போச்சு,
அட வேண்டாம், எல்லாம் வெட்டுங்க. ஒரு பாட்டு ஒண்ணு போட்டு டீண்டு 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 டீண்டு
பெருசா போச்சுண்ணா.
நாங்க தான் ஒகாமா காட்டுவாசிய.
டீ.
உகாண்டா உகாமா.
இதுக்கியான அந்த நாங்க சாப்பிடுற புழு
மூன்று வேலை தானே வேணும்.
ஓ
ஓட்டாதீங்க தம்பி, பொறுங்க வர.
ஐயோ ஓட்டிக்கங்க தான்.
போறேன் வாரம் போறேன். நான் மூளாட்டம் அது ஃபேட்டா
எல்லாரும் உடைச்சு வச்சா.
இறங்கணுமாப்பா பொறப்பாணி.
அடே புடா வந்து என்ன அப்புறம் என்ன எதுல போவ?
டேய், என்ன போன் அடிக்குது ஒரு காடு ரூவன். அந்த நண்டு சட்டியை கொண்டா.
வந்துட்டு அப்புறம் எதுல போவ?
உசாகா உசாகாவா
விலட்சணா
7 தானே?
இல்லடா
அரே
87.
எத்தனாடா?
என்னடா அப்ப செய்றீங்க? வாண்டால நிக்கிறோமா?
இல்லையாடா சரி வா வா வா.
வேற நாங்க ஜிங்கு ஜாஞ்சி
நல்ல அடி ஒன்று குண்டில.
பேயல்
திருகள் தாரீங்க.
நான் சும்மா
கையால போடுங்களேன், கரண்டியால.
கை ஊத்தே இல்ல.
அப்ப நான் போடுறேன் விடுங்க.
ஏன்னா என்ன பே ஓடிச்சுட்டா
என்ன ரெண்டு போடலாம் உங்களுக்கு.
போர் அள்ளி போடாப்பா.
அடே வீடியோ எடுத்து கொண்டிருக்கோம்.
என்ன ஒரே வீடியோ வீடியோ என்னது?
அது ஏன்டா ஒரே பக்கம் இருக்கிறா?
வீடியோ எடுக்கிறேன்னா நான் வந்துடுக்கிறேன் இல்லையா? அப்ப
வேற என்னன்னு கேட்டா சுவானாவ இவரா காசு தான் கூட்டிட்டு வந்தவர்.
வீடியோ எடுக்கிறேன்னா சம்பளத்துக்கு காக்களை பிடிச்சிருவாங்க.
சண்டையா? என்ன செஞ்சீங்க?
என்ன இது? என்னது கும்பல்?
அதேடா தர்சனோட போறீங்க.
ஒன்னும் புடுங்க தேவையில்ல, பேசாம இருங்க.
அடே இது கட்டுறா.
தனியா பசி வந்துட்டுது, கத்தி கொண்டு நிக்குது ஆளுக்காள், ஒன்னும் செய்யலாது.
பின்னாடி கபில் ஒரு டீஷர்ட் கீழி கீழி வெட்டும்.
சும்மா இது என்ன எரி மூளை இல்லை.
இப்படி அடைய அடைய நாளை நான் வேலை போகணும். ப்ரோ
மண்
பாடியா பொரியான வெங்காயம் மதுகள் இல்லாத கலக்குங்க.
உங்களை அவன் தந்த 500 ரூபாய்க்கு 1 லிட்டர் என்ன வேண்டிருக்கலாம், என்னத்துக்கு வேண்டிருக்கு?
அட மண் பறக்க இங்க இருக்கு.
மயிறு ஆறு 500 வந்தாருன்னு சொல்லுங்க.
இல்ல இல்ல வெள்ள போறோம்.
நான் நான்
ஆறு அப்ப நான் என்ன இதா அடே
ஏன்டா
இல்ல தண்ணி நின்று நண்டுக்கு தண்ணி நின்று அதை எண்ணி பத்த
மயிறு அந்த நேரத்துல எடுறா மயிறு அதுல இருக்கிற
அது நீ எடுத்து வைக்கிற, அதை எடுத்து வச்சா சாப்பிடுவோம்.
அவங்க கா கூட தடுக்கல.
எடுங்க, போட்டோ எடுங்க.
நன்னு நன்னு அடிபட்டாங்க நண்டு இங்க விடாது.
இன்னும் கொஞ்சம் எண்ணெய் எடுத்திருக்கலாம். எடுத்திருந்தா கொஞ்சம் கணக்கா இருந்தோம்.
காணும் வீடியோ முடிஞ்சு.
இவன் நாடியே பத்தி நானா.
சட்டியால நீங்க கழுத்துங்க.
எல்லாம் என்ன
மரக்கறி.